ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆன்மீக பதிவு சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவு தை அமாவாசை அன்று இதை மட்டும் செய்யுங்க, தலையெழுத்தே மாறும். இந்த வருடம் தை மாதம் தை அமாவாசை ஜனவரி 29/1/2025 புதன்கிழமை அன்று தை அமாவாசை வருகிறது. இந்த தை அமாவாசை அன்று உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை இந்த தை அமாவாசை. மகளாய அமாவாசை அன்று நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரும் நம்முடைய முன்னோர்களின் ஆத்மாக்கள் தை அமாவாசை நாளில் மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. அதாவது மகளாய அமாவாசை, அதாவது புரட்டாசி மாதம் வர அமாவாசையில் பூமிக்கு வந்த பித்ருக்கள் திருப்பி தை அமாவாசை அன்று பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. இந்த தை அமாவாசை மிகவும் ஒரு புனிதமான நாளாக கருதப்படும். ராமேஸ்வரத்தில் ஸ்ரீ ராமநாத சுவாமியே அம்பாளுடன் அக்னி தீர்த்தத்துக்குள் எழுந்தருளச் செய்து புனித நீராடுவர் என்றால் இது எவ்வளவு சிறப்பான நாள் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். இந்த நாளில் புனித நீராடினால் கர்மாக்கள் நீங்கும் என்பது ஐதீகம். பொதுவாக அமாவாசை என்றாலே அது முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். அமாவாசைகளில் தை, ஆடி, புரட்டாசி மாதங்களில் வரும் அமாவாசை தவறவிடக்கூடாது என்பது முக்கியமான அமாவாசைகள் என்பார்கள். இருந்தாலும் மற்ற எந்த அமாவாசைக்கும் இல்லாத தனி சிறப்பு இந்த தை அமாவாசைக்கு உண்டு. இந்த தை அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாட்டுடன் மற்றொரு முக்கியமான வழிபாட்டையும் மறக்காமல் செய்வதால் நம்முடைய தலையெழுத்தே மாறும். எப்படிப்பட்ட மோசமான நிலையில் நம்முடைய வாழ்க்கை இருந்தாலும் அந்த நிலை மாறும். விதியை மாற்றும் அம்பிகை திருக்கடையூர் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை அருளிய திருநாளாகும். தை அமாவாசை திருநாளில் தான் திருக்கடையூரில் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை அருளிய திருநாளாகும். தன் மீது தீராத பக்தி கொண்ட பக்தனுக்காக அம்பாள் நடக்கவே முடியாத நிகழ்வான அமாவாசை தினத்தில் தன்னுடைய காதில் அணிந்திருந்த கம்மலை வானில் வீசி எறிந்து முழுநிலவு தோன்றச் செய்து அனைவருக்கும் தன்னுடைய திருக்காட்சியை தந்தருளினாள். அமாவாசை நாளில் முழுநிலவு தோன்றி அபிராமி பட்டர் உயிர் நிலைக்க வாய்ப்பே இல்லை என்ற நிலையில் அதை மாற்றி அம்பிகை அபிராமி பட்டரை காத்தருளிய திருநாள் இந்த தை அமாவாசை. இந்த உற்சவம் இன்றும் திருக்கடையூரில் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. தை அமாவாசை அன்று நடைபெறுவது என்பது வழக்கமாகவும் உள்ளது.
கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா, தீராத கஷ்டம் இருப்பவர்கள், நம்முடைய வாழ்க்கை மாறாத என நினைப்பவர்கள், மோசமாக இருக்கும் தலையெழுத்து மாற வேண்டும் என நினைப்பவர்கள் தை அமாவாசை நாளில் காலையில் பித்ருக்களின் வழிபாட்டின் மேற்கொள்ள வேண்டும். பிறகு மாலை 6 மணிக்கு பிறகு வீட்டில் நெய் விளக்கேற்றி வைத்து அபிராமி அன்னையை மனதார வேண்டிக் கொண்டு அபிராமி அந்தாதி 100 பாடல்களை பாடுவது சிறப்பு. 100 பாடல்களையும் பாட முடியாதவர்கள் அபிராமி அந்தாதியில் உள்ள சில குறிப்பிட்ட பாடல்களை மட்டும் பாடலாம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைகண்களே. அபிராமி அந்தாதி 31வது பாடல். ததியுறும் அத்தீர் சுழலும் என் நாவி என துவங்கும் 7வது பாடல். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் என துவங்கும் 14வது பாடல். சொல்லும் பொருளும் என நடமாடும் என துவங்கும் 28வது பாடல். அன்றே தடுத்து என்னை ஆட்கொண்டாய் என துவங்கும் 30வது பாடல். உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் என துவங்கும் 31வது பாடல். தங்குபவர் கற்பகத்தருவின் நிழலில் என துவங்கும் 75வது பாடல் ஆகிய பாடல்களை அன்று தை அமாவாசை அன்று பாடலாம். இவை அனைத்துமே அல்லது ஏதாவது ஒரு பாடலையோ 9 முறை பாட வேண்டும். இந்த பாடல்கள் அனைத்துமே துன்பங்களையும் நீக்கி விதியை மாற்றக்கூடிய வல்லமை படைத்ததாகும். இந்த பாடல்களை எப்படி படிக்க வேண்டும்? அபிராமி அந்தாதி பாடலை தை அமாவாசை அன்று மொட்டை மாடி போன்ற திறந்த வெளியில் அமர்ந்து படித்துவிட்டு வானத்தை நோக்கி பார்த்து வழிபட வேண்டும். இந்த பாடல்களை மனதார பாராயணம் செய்துவிட்டு வானத்தை பார்த்தால் அங்கு அன்னை அபிராமியின் வடிவம் தெரிவதை நம்மால் உணர முடியும். இந்த பாடல்களை மனமுருக படிப்பவர்களுக்கு அபிராமி அருளால் துன்ப நிலை மாறி நன்மைகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை. நம்பிக்கை மட்டுமல்ல, நிதர்சனமான உண்மையும் கூட. அனைவரும் அமாவாசை அன்று இந்த அபிராமி அந்தாதி பாடல்களை படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்குங்க. உங்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் பார்க்கலாம்.